மக்களே, ஆரம்பத்துலேருந்து என் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்குலாம் தெரியும். என்னென்னா, என்னோட ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் எப்படி இருந்துச்சுன்னா, மார்க்கெட்டை காமிக்கணும், நிறைய சின்ன சின்ன கடைகளை காமிக்கணும், அந்த மாதிரி எண்ணத்தோடு இருந்துச்சு. ஆனால் நான் வந்து நிறைய கடைகளில் போய் அசிங்கப்பட்டது தான் மிச்சம். உங்களுக்கே தெரியும், சந்தையிலேருந்து எந்த நிலைமையோட நான் வந்தேன். எல்லா விஷயத்தையும் நிறைய பேர் கவனிச்சுட்டே இருக்கீங்க. என்னென்னா, அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம வாத்தியார் வழி சந்தையில் உள்ள மக்கள் நினைக்கிறது என்னென்னா, அவங்கள வச்சு நான் சம்பாதிக்கிறேன், அதனால தான் மேக்சிமம் வந்து அவங்களெல்லாம் காமிக்கிறது. நமக்களோட அருமை யாருக்கு தெரியுதோ அவங்க நம்மளை கூப்பிடுறாங்க, அப்படிதானே? நம்மளோட இது அருமை தெரியும். சிலவங்க வந்து எங்கள் கடையை கொஞ்சம் விளம்பரப்படுத்துவீங்களா, அப்போ நம்ம என்னது அவங்களுக்கு சரி பிரயோஜனம் உள்ளதாக இது பண்ணுவோம். நீங்கள் தான் அந்த கடையில் போகிறதுக்கு முன்னால் அது எப்படின்னு விசாரித்து எடுத்து நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லுவோம். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து இந்த பட்டு சாரீ பற்றி ஒன்று போட்டிருந்தேன், அதில் ஃபுல்லுமே பேட் கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. நான் என்ன சொல்லியிருந்தேன், வெள்ளை கலர் அதில் வந்துச்சுன்னா பைசா தருவாங்க, அதில் அதே இது சிவப்பு கலர் வந்திருந்தா பைசா தரமாட்டாங்க அப்படின்னு சொன்னேன். நீங்கள் வந்து உங்கள் சாரியை கொண்டு போய் வெள்ளை கலர் அதில் வந்து பைசா தரலைன்னா நான் சொல்லக்கூடியது ஃபேக்குன்னு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் இவ சொல்லக்கூடியதெல்லாம் ஃபேக்கு, இவ சொல்லக்குள்ளலாம் உருட்டு, எப்பா என்ன மாதிரி எல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க தெரியுமா? அது சரி, நீங்கள் சொல்லிட்டு போங்க உங்கள் இதெல்லாம். அப்போ நான் வந்து சாப்பிடக்கூடிய வீடியோ போட்டால் ஃபுல்லாக இருந்து சாப்பிட்றேன்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி கடைகளுக்கு போட்டால் பிச்சைக்காரி உனக்கு என்ன இது வக்கு இல்லையா? அப்போ எனக்கு வந்து சாதிக்கணும் எடுக்கணும், நான் அடுத்த நிலைமைக்கு போக வேண்டாமா? அதே நிலைமையில தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு உங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்கு? நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஃபுல்லாக எல்லாருமே ரம்யா சிஸ்டர் கவலைப்படாதீங்க படாதீங்க. இது வந்து ஒரு புரிதலுக்கான வீடியோ. என்னென்னா, நம்ம வந்து ஒரு ஆளை தேடி போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதை விட அவங்களா நம்மள்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஏன்னா நம்ம போய் காட்டக்கூடிய அன்பு வந்து அது ஒரு குப்பையை போல தான் இருக்குது. ஆனால் அவங்களே வந்து தரக்கூடிய அன்பு விலை மதிப்பானது. அப்படிதான் மக்களே இருக்குது. என்னென்னா, நான் ஒரு முறுக்கு கடையில் கொஞ்ச நாளைக்கு முன்னால் இந்த கடையை நான் வீடியோ போட்டுட்டா வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கடைகள் அப்படிதான் நிசாரமாக பண்ணுவாங்க. நம்ம எவ்வளோ கடைகளில் போய் வலிய வலிய கேட்டு அவமானப்பட்டது தான் மிச்சம். எத்தனையோ கடைகள் உங்களுக்கே தெரியும். நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன், எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் நீங்கள் புரிஞ்சுக்கிட மாட்டீங்க. இப்போ ஹெல்ப் பண்ணக்கூடிய வீடியோ போட்டால் சொல்லுவாங்க, வலது கை பண்ணுறது இடது கைக்கு தெரியக்கூடாது. அப்போ நம்ம வீடியோவாக வந்தாச்சு, அப்போ என்ன பண்ணாலும் நான் காட்டிட்டு தான் இருக்கேன். இந்த ஒரு இறைச்சி வாங்கினா காட்டுறேன், ஒரு மசாலா வாங்கினா காட்டுறேன். எல்லா விஷயத்தையும் காட்டும்போது நான் பண்ணக்கூடிய நல்லதை காட்டினா தான் உங்களுக்கு தெரியும். எல்லாரும் சொல்கிறது ஓகே தான், வலது கை பண்ணுறது இடது கைக்கு தெரியக்கூடாது. ஏன்னா மற்றவங்களும் அப்படி சொல்லிடுவாங்க, யாருமே பார்க்க மாட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஆள் பண்ண உதவி இப்படி காமிக்கும் போது இன்னொருத்தவங்க அவங்களால முடிஞ்ச உதவியை நமக்கு பண்ணுறாங்க, அதை வச்சு இன்னொரு பேருக்கு பண்ணுறோம். அப்படி நல்லதாக நடக்கு. நீங்கள் இப்படி சொல்லி சொல்லியே கடைசி வரைக்கும் எதுவுமே பண்ண விட மாட்டிய போல இருக்குது. மனசெல்லாம் அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது.
அப்போ இந்த சமுதாயத்தில் என்ன பேச வரேன்னா, என்ன பண்ணினாலும் குறை தான் சொல்லுவீங்க. ஆனால் வந்து இதை பற்றி நான் ஒரி பண்ணுறது கிடையாது. இப்போ ஒருத்தங்க புரொமோஷன் பண்ணுறாங்கன்னு தெரியுது. நான் இல்லை, யூடியூபர்ஸ் எல்லாருமே ப்ரொமோஷன் தான் பண்ணுவாங்க. எவ்வளோ வீடியோ எல்லாருமே நான் இது புது வரவாக வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. லாஸ்ட் இது வேணா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்கெல்லாம் ஒரு பிஸ்னஸ் நோக்கோட பண்ணுறாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் எனக்குன்னு எந்த பிஸ்னஸுமே நான் பண்ணது கிடையாது. மற்றவங்க என் வீடு தேடி வந்து கேட்பாங்க சிலவங்க, ரம்யா சிஸ்டர் உங்கள் ஃபாலோவர் நாங்கள், உங்கள் சப்ஸ்கிரைபர் நாங்கள், எங்களுக்கு இந்த வீடியோ போடுவீங்களா? அப்போ அவங்கள்ருந்து நான் அவங்களுக்கு பண்ணி கொடுப்பேன். அவங்க ஏதாவது திங்ஸ் தருவாங்க, அதை வச்சு நான் பண்ணி கொடுப்பேன். இதை விட நம்ம என்ன செய்ய முடியும்? வீட்டுக்கு வந்திருப்பாங்க, நான் உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன் போங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி நம்மளை தேடி வந்தவங்களுக்கு நான் உதவி பண்ண தான் செய்வேன். நான் அப்போ என்ன பண்ணாலும் குறை சொல்கிறீங்க, அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. சாப்பாடு வீடியோ போட்டால் சாப்பிடுவேன்னு சொல்லுவேன், கடைக்கு போனால் பிச்சை எடுக்கேன்னு சொல்லுவேன், இது பண்ணால் அதுன்னு என்ன பண்ணினாலும் உலகத்தில் குறைன்னு சொல்லும்போது இந்த மாதிரி மக்கள் கூட வாழறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் வந்து ஒரு சில மக்கள் ரொம்ப அன்பாக இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய thank you. நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் நிறைய பேர் ஒரு பேட் கமெண்ட்னு வரல. ஆனால் ஒரே ஒருத்தங்க சொன்னாங்க, எப்போ பார்த்தாலும் சோறு சோறுன்னு. ஆனால் உலகத்தில் நம்ம சம்பாதிக்கிறது எல்லாமே ஒரு பிடி சோறுக்காண்டி தான். அதனால அந்த சோறை நம்ம நிசாரமாக நினைக்கக்கூடாது. நீங்கள் நினைக்கலாம், நீ வந்து இவ்வளோ சமைக்கிறலா, எல்லாமே நீ தான் சாப்பிடுவ அப்படின்னு. நான் வந்து ரொம்ப சாப்பிட்றதே கிடையாது. உடனே ஏதாவது சொன்னாலும் இப்போ சண்டைக்கு வந்துருவீங்க. குண்டா இருக்கவங்க வந்து சாப்பிட்டு குண்டாகிறது கிடையாது. அவங்களோட உடம்புல உள்ள ஹார்மோன் சேஞ்சு. நம்ம வந்து கல்யாணத்துக்கு முன்னால் வந்து இப்போ வந்து ஒல்லியாக இருந்திருப்போம். கல்யாணம் முடிஞ்சோடனே தான் மேக்ஸிமம் பெண்கள் வந்து குண்டாகிறாங்க. அவங்களோட உடல்நிலை ஹார்மோன் சேஞ்ச். அதனால குண்டாக இருந்தால் நல்லா சாப்பிடுவாங்க, ஒல்லியாக இருந்தால் சாப்பிடவே மாட்டாங்கன்னு இல்லை. ஒவ்வொரு ஆளோட உடல் பருமன். யாரையும் மனம் நோகும்படி காயப்படுத்தாதீங்க. சரியா மக்களே? குறை சொன்னால் சொல்லிகிட்டே போகலாம். சரியா? நீங்கள் எந்த ப்ரொமோஷன் போட்டாலும், நான் இல்லை, உலகத்தில் உள்ள எல்லா யூடியூபருமே பைசாக்காண்டி தான் வீடியோ போடுறாங்க, எல்லாருமே ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. ஒரு ஆள் நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணாத யூடியூபர் என்கிட்ட காட்டுங்க பார்ப்போம். எல்லா யூடியூபருமே ஒரு ப்ரொமோஷனாவது பண்ண தான் செய்திருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. சரியா?